அன்பான மக்களே, இன்றைக்கான நாளில் மகிழ்ச்சியான ஒரு செய்திங்க, சூப்பர் செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட ஸ்ரீனி இருக்கார் இல்லையா, சுவாமியோட பிரதர், அவர் வந்து இன்றைக்கி வந்து பிரதர்ஸ் டேவுக்காண்டி ஒரு சூப்பராக விஷ் பண்ணியிருக்காரு. அவ்வளோ அழகாக வந்து அதை வந்து அவர் சூப்பராக சொல்லியிருக்காரு. நீங்கள் என்னோடய பிரதர், ஏன் என்னோடய குரு, என்னோட என்னென்ன சொல்லியிருக்காரு பாருங்களேன், என்னோடய ஃப்ரெண்டு, அந்த மாதிரி அழகாக சூப்பராக சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கார், ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு நம்மளோட ஸ்ரீனி. இந்த பீச்சில் வந்து ஷூட் பண்ணும்போது நம்ம விஜய் வந்து அவ்வளோ ஒரு அழகாக சும்மா அப்படியே பயங்கரமாக ஸ்டைலாக வந்து நடந்து வருவார். அப்போ அந்த டைமில் எடுத்த ஃபோட்டோ இது. அதில் வந்து இந்த பிக்சரில் எவ்வளோ சூப்பராக சிரிச்சுக்கிட்டே இருக்காருன்னு பாருங்களேன். அந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணாங்க இல்லையா, ஒரு நமக்கு ஒரு வீடியோ மாதிரி வந்தது இல்லையா, அதில் கூட அவர் வந்து அமைதியாக தான் இருந்திருப்பார். அதாவது சோகமாக கடலை ரசிச்சுட்டு போயிட்டு இருந்திருப்பார். அந்த மாதிரி இருந்தப்போ இப்போ இந்த ஃபோட்டோவில் சூப்பராக இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அதே காஸ்டியூமில் நம்ம லட்சுமி பிரியாவும் சூப்பராக நிறைய ஃபோட்டோ நமக்காக அப்பப்போ விட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களும் செம்மையாக வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க, ஒரு வீடியோ மாதிரி போட்டிருக்காங்க அப்படிங்கிறதான். நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்ரீனி வந்து கூடுதலாக மெருகேற்றும் விதமாக இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஷிப் டேவை அழகாக ஆக்கியிருக்காரு, சூப்பராக ஆக்கியிருக்காரு அப்படிங்கிறத அவங்க ரெண்டு பேர் நின்று எடுத்த ஃபோட்டோவை அழகாக ஷேர் பண்ணியிருக்காரு நம்மளோட ஸ்ரீனி. நிஜமாகவே சொல்கிறேங்க, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, செம்மையாக இருக்குது அப்படிங்கிறதான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து அழகாக ரசிக்கலாம், அவ்வளோதான் நம்மளோட சைட்லேருந்து. சூப்பர் செம்ம ஸ்ரீனி, நீங்கள் இருக்கும்போது எங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. சுவாமியை நல்லா பார்த்துக்கோங்க, சுவாமியை கேட்டேன்னு சொல்லுங்கள், நாங்கள் போடுற கமெண்ட்ஸ்லாம் அவருக்கு காட்டுங்க, ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஆமாங்க ஸ்ரீனி, சூப்பர். மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?